வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோவில் கழித்தல் வாய்ப்பாடு ஏழாம் வாய்ப்பாடு பார்க்க போகிறோம். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. படிப்பு சம்மந்தமான நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுவோம். நீங்கள் சீக்கிரம் கணக்கு கற்றுக்கணும், தமிழ் கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாம். 1 கழித்தல் 7 சமம் கழித்தல் 6. 2 கழித்தல் 7 சமம் கழித்தல் 5. 3 கழித்தல் 7 சமம் கழித்தல் 4. 4 கழித்தல் 7 சமம் கழித்தல் 3. 5 கழித்தல் 7 சமம் கழித்தல் 2. 6 கழித்தல் 7 சமம் கழித்தல் 1. 7 கழித்தல் 7 சமம் 0. 8 கழித்தல் 7 சமம் 1. 9 கழித்தல் 7 சமம் 2. 10 கழித்தல் 7 சமம் 3. இதுக்கப்புறம் 2 கேள்வி கேட்டிருக்கேன், அதுக்கும் முடிஞ்ச ஆன்சர் பண்ணுங்கள். முதலாவது கேள்வி, 6 கழித்தல் 7 சமம் என்ன வரும்னு கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். அப்படி கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். எவ்வளோ பேர் கண்டுபிடிச்சிருக்கீங்கன்னு பார்க்குறேன். இரண்டாவது கேள்வியும் அடுத்தது கேட்டிருக்கேன், அதுக்கும் முடிஞ்ச ஆன்சர் பண்ணுங்கள்.
இரண்டாவது கேள்வி, 11 கழித்தல் 7 சமம் என்ன வரும்னு சொல்லுங்கள். நிறைய பேர் லைக் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுதான் நீங்கள் எனக்கு கொடுக்குற சப்போர்ட். என்டர்டைன்மெண்ட்டு கொடுக்குற அதே சப்போர்ட்டை படிப்பு சம்மந்தமான வீடியோஸ்களுக்கும் கொடுங்க. நன்றி.